வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 10 பைசாவில் கமமரேட்டிவ் நாணயங்களில் எத்தனை வகையான நாணயங்கள் இருக்குங்கிறதையோ, அதே போல் அதில் இருக்கக்கூடிய அபூர்வமான நாணயங்கள் என்னங்கிறதையோ இந்த காணொலி வேலை நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த 10 பைசாலேயே ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டெஃபினட்டிவ் டைப்புன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கமமரேட்டிவ் டைப்புன்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது டெஃபினட்டிவ் டைப்னா தமிழில் பொதுவான வகைன்னு சொல்லுவாங்க. நாணயங்களை இப்போ இந்த மாதிரி நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா அதிக லெவலில் அச்செடுத்திருப்பாங்க. இதே கமமரேட்டிவ் நாணயங்களை வந்து தமிழில் நினைவான வகை நாணயங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது ஏதாவது ஒரு வரலாற்று கூறுகள் அந்த நாணயங்களை வந்து இடம் பிடித்திருக்கோங்க. இது மாதிரி நாணயங்கள் கொஞ்சம் குறைவான எண்ணிக்கையில் தாங்க அச்சடித்திருப்பாங்க பொதுவான நாணயங்களோட கம்பேர் பண்ணும் போது. இப்படி இந்த கமமரேட்டிவ் வகையில் இருக்கக்கூடிய நாணயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் 1974 முதல் முறையாக 10 பைசா கமமரேட்டிவ் நாணயங்களானது இடம் பிடிக்கப்பட்டதுங்க. அடுத்து 1982 வரைக்கும் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 10 பைசா கமமரேட்டிவ் நாணயங்கள் வந்து அச்சடிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 10 வகையான கமமரேட்டிவ் நாணயங்கள் 10 பைசாவில் வந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. அது என்னென்னங்கிறத பார்ப்போங்க. 1974 முதல் முறையாக அச்சடிக்கப்பட்ட நாணயம் தாங்க இங்கே இருக்கக்கூடிய இந்த 10 பைசா நாணயங்கள். இந்த நாணயங்களில் குடும்ப கட்டுப்பாடை மையப்படுத்தி நாம் இருவர் நமக்கு இருவர் மையப்படுத்தியோ இந்த நாணயங்களானது வெளியிடப்பட்டிருக்கு. பிளான்ட் ஃபேமிலி ஃபுட்ஃபால் ஆளுங்கிறதெல்லாம் இதோட தீம்ங்க. அதாவது இந்த 10 பைசா மற்றும் 5 பைசாவை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தில் வெளியிடப்பட்ட எல்லா நாணயங்களையும் நம்ம அரசு என்னென்ன வகையான திட்டங்களை கொண்டு வராங்களோ அந்த திட்டங்களை மையப்படுத்தி தாங்க வந்து ஒரு தீமாக வந்து இந்த நாணயங்களை வந்து பேர் வச்சுருப்பாங்க. இந்த நாணயங்களோட உலோக அமைப்பு அலுமினியம். இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.3 கிராம்ங்க. அடுத்தது 1975 வெளியிடப்பட்ட நாணயம் ஈக்விட்டி டெவலப்மெண்ட் பீஸ். அதாவது நம்ம இந்தியாவில் எல்லா வகையான வளர்ச்சியும் வந்து சமநிலையில் இருக்கணும், அதே போல் அமைதியை நிலைநாட்டணுங்கிறத மையப்படுத்தி நிறைய வகையான திட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க. அதை மையப்படுத்தி வெளியிடப்பட்ட நாணயம் தான் இது. இந்த உலோக அமைப்பு அலுமினியம். இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.28 கிராம்ங்க. அடுத்ததாக நம்ம நாட்டோட முதுகெலும்பாக இருக்கிறது விவசாயம் தாங்க. அந்த விவசாயத்தை சார்ந்து நிறைய வகையான தொழில்துறைகள் வந்து பார்த்திங்கன்னா 1976 கிட்ட கொண்டு வரப்பட்டது. அதுதான் உணவு மற்றும் வேலை எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்கிறத மையப்படுத்தி இந்த நாணயமானது வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்த நாணயம் 1976 வெளியிடப்பட்டிருக்கு. இந்த நாணயமானது அலுமினியத்தால் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.3 கிராம்ங்க. அடுத்ததாக 1977 வெளியிடப்பட்ட 10 பைசா நாணயம் தான் சேவ் ஃபார் டெவலப்மெண்ட். அதாவது நம்ம நாட்டோட சேமிப்பு, பொருளாதாரம், சுகாதாரம், கல்வி மற்றும் விவசாயம் சார்ந்த நிறைய வகையான திட்டங்கள் இந்த 1977 கொண்டு வரப்பட்டதுங்க. அதை மையப்படுத்தி வெளியிடப்பட்ட நாணயம் தான் இந்த நாணயம். இந்த நாணயமும் வந்து பார்த்திங்கன்னா அலுமினியத்தில் அச்சடிக்கப்பட்டது. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.3 கிராம்ங்க.
அடுத்ததாக உணவு மற்றும் வீடு எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்கிறத மையப்படுத்தி நிறைய வகையான திட்டங்கள் இந்த 1978 கிட்ட கொண்டு வரப்பட்டதுங்க. அதை மையப்படுத்தி தான் இந்த நாணயமானது வெளியிடப்பட்டிருக்கு. இந்த நாணயம் வந்து பார்த்திங்கன்னா அலுமினியத்தால் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.3 கிராம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியான குழந்தையே நாட்டின் பெருமைங்கிறத மையப்படுத்தி இந்த நாணயமானது வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்த நாணயம் 1979 வெளியிடப்பட்டிருக்கு. இந்த நாணயமும் வந்து பார்த்திங்கன்னா அலுமினியத்திலாங்க வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.3 கிராம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புற பெண்கள் மேம்பாட்டை மையப்படுத்தி 1980 நிறைய வகையான திட்டங்கள் வெளியிடப்பட்டிருக்குங்க. அதற்காக வெளியிடப்பட்ட நாணயம் தான் இந்த நாணயம். இந்த நாணயத்தோட உலோக அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம். இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.3 கிராம்ங்க. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 16 உலக உணவு தினமாக வந்து கொண்டாடுறோம். இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உணவு மற்றும் வேளாண் துறையில் நிறையா வகையான மாற்றங்களை வந்து கொண்டு வருவாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்குது எல்லா மக்களுக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த நாணயமானது அச்சடிக்கப்பட்டதுங்க. இந்த நாணயம் 1981 அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுவும் அலுமினியத்தால் தாங்க உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.3 கிராம். அடுத்ததாக 9வது ஆசிய போட்டி இங்கே நம்ம டெல்லியில் தாங்க நடைபெற்றது. அதை மையப்படுத்தி தான் இந்த நாணயமானது வெளியிடப்பட்டிருக்கு. இது எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா 1982ங்க. இந்த நாணயமும் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியத்தில் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.3 கிராமுங்க. அடுத்ததாக இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா 10 பைசா நாணயங்களே கொஞ்சம் வித்தியாசமான நாணயங்கள் மற்றும் கடைசி நாணயம் இந்த நாணயம் தாங்க. இந்த நாணயம் மற்ற நாணயங்களை போல் இல்லாமல் கொஞ்சம் சிறுசாக வந்து இருக்குங்க. அதனால தான் இந்த நாணயங்கள் இன்றளவும் தேடப்படக்கூடிய ஒரு முக்கியமான நாணயமாக இருக்குது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அக்டோபர் 16 உலக உணவு தினமாக வந்து வருஷம் வருஷம் கொண்டாடுறவங்க. அதை மையப்படுத்தி தான் இந்த நாணயமும் 1982 வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த நாணயம் வந்து பார்த்திங்கன்னா அலுமினியத்தால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1.8 கிராமுங்க. அதாவது 0.5 கிராம் மற்ற நாணயங்களோட கொஞ்சம் குறைவான வெயிட் கொண்ட நாணயம் தான். சரி, இந்த 10 பைசா நாணயங்கள்ல எந்தெந்த நாணயங்கள்லாம் அரிதான நாணயங்கள், எந்தெந்த நாணயங்கள்லாம் அபூர்வமான நாணயங்கள்னு பார்ப்போங்க. அதாவது இங்கே இருக்கக்கூடிய 3 நாணயங்கள் அரிதான நாணயங்களை வந்து பார்க்கப்படுதுங்க. 1981 வெளியிடப்பட்ட 10 பைசா உலக உணவு தினம் நாணயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரிதான நாணயங்களாக பார்க்கப்படுது. அதே போல் 10 பைசா 1977 வெளியிடப்பட்ட சேஃபா டெவலப்மெண்ட் நாணயங்களோ ஒரு அரிதான நாணயங்களாக பார்க்கப்படுதுங்க. அப்புறம் 1975 வெளியிடப்பட்ட ஈக்விட்டி டெவலப்மெண்ட் பீஸ் நாணயங்களோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரிதான நாணயங்களாக தான் பார்க்கப்படுது. அப்போ அபூர்வமான நாணயங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 10 பைசாலேயே சின்ன சைஸாக இருக்கக்கூடிய நாணயம் தாங்க இந்த அபூர்வமான நாணயங்கள் வரிசையில் வந்து இருக்குது. இன்றளவும் நாணய கண்காட்சிகளில் நிறைய சேகரிப்பாளர்கள் தேடக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்களாகவும் இந்த சின்ன சைஸாக இருக்கக்கூடிய 10 பைசா இடம் பிடித்திருக்கு.
ஏன் இதை நான் இப்போ சொல்லேன்னா, அந்த நிறைய பேர் இந்த நாணயத்தை புதுசாக சேர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. அப்படிப்பட்ட நபர்கள் இது போன்ற நாணயங்களை வந்து சேர்க்கலாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பாருங்க. நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.